கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஃபேமிலியோட எல்லாருமே கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னா வாடிப்பட்டி மாதா கோயிலுக்கு தான் நம்ம வந்து போக போகிறோம். ஃபேமிலியோட எல்லாருமே போக போகிறோம். நாங்கள் அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இன்ட்ரோவே எடுக்கிறேன். என்னோடய ஃபேஸை பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இன்ட்ரோவே நான் வந்து எடுக்கிறேன். அங்கே போயிருந்தப்ப நம்ம எப்படிலாம் ஃபன் பண்ணோம், என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத விளாகாக ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
தாராளமாக தரலாம்.
சாப்பிட்டுருக்கோம். ஏன்னா அங்கே போய் சாப்பிட்றதுக்கு லேட் ஆயிரும், பிள்ளைலாம் பசிக்குதுன்னு சொல்லிச்சு. அதனால சரி சாப்பிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலான்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதில் ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பலாம் அப்படின்னாங்க. பிளானுக்கு காரணம் இவங்க. ஆனா வந்தது எட்டரை. இப்போ மணி எத்தனை?
எட்டு மணிக்கெல்லாம் வந்துட்டேன்.
ஒம்போதரை.
சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கி எழுந்திரிச்சு வீட்டுக்கு போகலாம்.
வீட்டுக்கு போகலாம், அவ்வளோதான். உருளைக்கிழங்கு நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து பண்ணேன். எங்கள் மாமியார் வந்து வெஜிடபிள் சாப்பாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. கடிச்சுக்கிறதுக்கு மிக்சர் கொண்டு வந்திருக்காங்க. பிளேட் இந்த தடவை நம்ம எங்கே போனாலுமே நம்ம வீட்டிலேருந்து தட்டுக்கெல்லாம் கொண்டு போயிடுவோம். ஆனால் போன தடவை இதுக்கு போயிருந்தப்போ வாங்கினதாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தப்போ வாங்கின பிளேட்டுன்னு நினைக்கிறேன். எதுக்கோ ஒன்று வாங்கினோம், அந்த பிளேட் வந்து மிச்சமாயிடுச்சு. அதனால அந்த பிளேட்டை கொண்டு வந்து வந்திருக்காங்க. இது வாங்கி வச்சுக்கிறது யூஸ்ஃபுல். அவன் என்ன பண்ணுறான் பார்த்தியா? ஹார்ட் காமிக்கிறேன். அப்பாட்ட காமி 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 காமி. அங்கே ஒரு காணா காமிக்கிறா பாரு.
நீ அம்பு
நீ நீ காமி நீ காமி.
அப்பாட்ட காட்டு.
அப்பாட்ட காமி, அப்பாட்ட காமி. Super super. நானு கருவா மட்டும்தான் டூ வீலர்ல போறோம். மற்ற எல்லாருமே கார்ல வந்து வந்துட்டு இருக்காங்க. மழை வரும் அப்படின்ட்டு கார் வந்து எடுத்துட்டு வந்தாங்க அண்ணா. போய் அங்க வந்து இடம் பத்தாது அப்படின்ட்டு பைக்லயே போறோம். ஆனா அவங்க சொன்ன மாதிரியே மழை வந்துருச்சு. பொறுமைங்க பொறுமைங்க. எம்மா கிளைமேட் பாருங்க எப்படி இருக்குன்னு. மணி பதினொன்றரை இருக்குமாங்க. மணி எத்தனை? ஆ பத்தரை. மணி பத்தரை. டோல்கேட் வந்துட்டோம். கொஞ்சம் தூரம் தான், ஓடிடலாம். அப்புறம் நாங்களே வந்துட்டோம். இன்னும் அவங்கள காணோம். எங்களோட தான் வந்தாங்க. வெயிட் பண்ணி கூட போலாமா? ஓடிடலாமா? மழை வந்துருமா? அவங்கள காணோம். கண்ணு கெட்டின தூரம் மட்டும். மழையில பாருங்க, நல்லா மழை பெய்யுது பாருங்க. தென்னை மரம்லாம் மறைச்சிருச்சு. அந்த மழை தான் இங்கிட்டு இறங்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? நல்ல மழை. அங்க அடிக்கிற மழை இங்க சாரல் வருது. ஓடிடலாம் ஓடிடலாம், அவ்வளவுதான், கொஞ்சம் தூரம் தான். எங்களோட முதல் படம் தாய்க்கிழவி ஷூட்டுக்கு போயிட்டு நாங்கள் இந்த வழியில தான் வருவோம். போறப்ப இப்படிதான் போவோம், வர்றப்ப இப்படிதான் போவோம். ட்ரெயின் போதுங்க, அந்த கன்னியாகுமரி ட்ரெயினா அது போகுது. நான் போது வரேன். சின்ன வயசுல இருக்கும்போது இதை வந்து ஹெலிகாப்டரோட ரெக்கன்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது இது காத்தாடியோட ரெக்கன்னு. எவ்வளவு பெருசா இருக்கு. காரா வரும். நான் மைக் வந்து போட்டிருந்தேன், என்னன்னு தெரில. பேக்ரவுண்ட் வாய்ஸ் அதிகமாக, இரைச்சல் சவுண்ட் அதிகமாக கேட்கறனால பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன்.
நான் கல்யாணம் முடித்த புதுசில் எங்கள் மாமியார் என்கிட்ட அவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்க. நானும் அவங்களும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்போம். ஒரு மாமியார் மருமக மாதிரியே இருக்க மாட்டோம். ஒரு மாமியார்கிட்ட எந்தெந்த விஷயம் ஷேர் பண்ணணும், எந்தெந்த விஷயம் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. நான் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவேன். என் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே அந்த மாதிரி தான் என்னட்டையுமே ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. நான் எங்கள் மாமியாரோடு சேர்ந்து வாடிப்பட்டி மாதா கோயிலுக்கு மூணு வருஷம், வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு மூணு வருஷம் பாத யாத்திரை நடந்து போயிருக்கேன். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்கல்ல இந்த இடத்துக்கு பாத யாத்திரையாக நடந்து வரும்போது விடியற்காலையில் அஞ்சரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து வருவோம். நடந்து போகிறப்போ ரொம்ப ஜாலியாக டப்பா டான்ஸ் விளையாடுறது, ஓடி பிடிச்சி விளையாடுறது, அப்புறம் குச்சியை பிடிச்சிட்டு ஆடு மேய்க்கிற மாதிரி விளையாண்டுட்டே போகிறது ரொம்ப ஜாலியாக வருவோம். இங்கனுக்குள்ளே வரும்போது நான் எங்கள் மாமியாரை நான் தூக்கிக்கிட்டு நடந்து வந்தேன். எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் அதை சொல்லிக்கிட்டே இருந்தேன். இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணிட்டு வந்த ஞாபகம் இருக்காங்க அப்படிலாம் கேட்டேன். எனக்கு ஞாபகம் இருக்கு மீனா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த இடத்த நான் எப்போ க்ராஸ் பண்ணாலுமே அந்த ஒரு மெமரிஸ் எனக்கு வந்து வந்துடும். ராபர்ட் பாத யாத்திரையாக வேளாங்கண்ணிக்கு நடந்து போயிருந்தாருன்னு ஒரு விலாக் போட்டிருந்தேன். அதில் நம்ம வாடிப்பட்டிக்கு நம்ம பாத யாத்திரையாக நடந்து போவோம்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, வாடிப்பட்டி நடந்து போகிறது கஷ்டமா, வேளாங்கண்ணிக்கு நடந்து போகிறது கஷ்டமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வாடிப்பட்டிக்கு நடந்து போகிறது தான் கஷ்டம். ஏன் அப்படின்னா எட்டு மணி நேரத்தில் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நம்ம நடக்கணும். வேளாங்கண்ணி மாதா கோயில் அப்படி கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கே நம்ம வந்து ஐம்பது கிலோமீட்டர் தான் நடப்போம். என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் வேளாங்கண்ணி கோயில் நடந்து போகிறது தான் ஈஸி, வாடிப்பட்டி கஷ்டம்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அண்ணா ஃபேமிலி பின்னாடி காரில் தான் வந்துட்டுருக்காங்க. நம்ம தான் ஃபஸ்ட்டாக போகணும். ஏன்னா மழையில் எங்கிட்டும் மாட்டிடக்கூடாதுன்னு நம்ம கொஞ்சம் விரட்டிகிட்டே வண்டியை வந்து வந்துட்டோம். கோயிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா அண்ணாக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். சரிப்பா அப்படின்னாரு கருவாவுமே. கோயிலுக்கு இப்போ நம்ம வந்து வந்துட்டோம். நாங்கள் வந்து மழையில் மாட்டிக்கிட்டோம் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணிக்கு ஃபோன் போட்டு அவங்கள குட்டியாக ஒரு ப்ராங்க் மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் கால் பண்ணேன். ஆனால் காலை யாருமே எடுக்கலை. அதனால் அண்ணாக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நான் மைக்கில் பேசுனது ரொம்ப பேக்ரவுண்ட் நாய்ஸு குறை குறை குறைன்னு கேட்டனால தான் நான் இங்கனக்குள்ளேயும் திருப்பி வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இருக்கீங்க அண்ணி?
வந்துட்டேன். ஏன் நீ எங்க இருக்க?
நாங்கள் மலையில மாட்டிக்கிட்டோம்.
எங்கடா?
நாங்கள் டோல்கேட்டுக்கு முன்னாடி நிற்கிறோம். நீங்க?
நாங்க கோல்கட்டுல தாண்டி இங்க வந்துட்டோமே.
சரி வாங்க வாங்க, நாங்கள் வந்துடுறோம் மழை நின்னோனே. சரி நீங்கள் கோயில போய் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறோம்.
ஆ சரியா சரியா.
ஆ
ஆ.
நம்ம வந்து கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். அவங்களுக்கு ஃபோன் போட்டு பேசணும். நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க இப்பதான் டோல்கேட்டே தாண்டுறாங்களாம். குழந்தைங்களா வரனால அண்ணே மெதுவா வண்டி ஓட்டிட்டு வருவார் போல இருக்கு. ரெண்டாவது டீசல் அடிச்சிருப்பாங்க. நான் வர்றப்பெல்லாம் இங்க தண்ணியே வர, இந்த தடவை தான் தண்ணி வருது. தண்ணி வந்திருக்கா அதுக்கு முன்னாடி? மழை பெய்யறதுனால தண்ணி இங்க வருதா? எங்க வீட்டுக்காரர் சொல்றது பாருங்க. கொஞ்சம் கேனையா இருந்தோம்னு வைங்க, எங்க வீட்டுக்காரர் என் தலையில மிளகா அரைச்சிருவாரு. இவ்வளவு தெளிவா இருக்கும் போதே எங்க வீட்டுக்காரர் இந்த ஓடு வர்ற. உம் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கதான்.
போங்க போங்க. மாலை வாங்கிட்டு கிளம்பியாச்சு.
மாலை நம்ம வந்து வெளியே வாங்கிட்டு வந்துட்டோம். மெழுகுதிரி வந்து உள்ளே தான் வாங்கணும். அதனால் மெழுகுதிரி வாங்குறதுக்காக தான் இப்போ நம்ம வந்து வந்திருக்கோம். மெழுகுதிரி வாங்கிட்டு கோயிலுக்கு நம்ம வந்து போக போகிறோம். எங்கள் மாமியார் வந்து என்னோடய நாத்தனாருக்கு வந்து பையன் பிறந்துச்சுன்னா மண்டி போட்டு வரேன்னு சொல்லி வேண்டி இருந்திருப்பாங்க போல். அதனால் அவங்க வந்து அந்த நேர்த்திக்கடன் வந்து செலுத்திட்டு இருந்தாங்க. நாங்கள் அவங்க செலுத்துறதை பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தோம். அது என்னமோ தெரில, இந்த நம்ம பொதுவாகவே இந்த கோயில் குளத்துக்குலாம் போகிறோம் அப்படின்னாவே வெளியே எவ்வளோ தான் ஹீட்டாக இருந்தாலுமே கோயில்களுக்குள்ளே அந்த ஹீட் அடிக்கவே அடிக்காது. அவ்வளோ கூலிங்காக இருக்கும், அமைதியாக. வெளியே எவ்வளோ தான் கச்ச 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 கச்சான்னு சவுண்ட் இருந்தாலும் அந்த கோயில்களுக்குள்ளே மட்டும் அமைதியாக சைலண்ட்டாக இருக்கும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு வரும். இதனால தான் கோயில்களுக்கு போகிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இங்கே அவ்வளோ கூலிங்காக இருந்தது. நான் கருவாக்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், இங்கே பாருங்கள் எவ்வளோ கூலிங்காக இருக்குது, இங்கே எனக்குள்ளெல்லாம் தூங்கினா ஒரு செகண்டில் தூங்கிடலாம் ஏங்கன்னு பேசிக்கிட்டு அவர்கிட்ட ஓயாமல் பேசிகிட்டே இருந்தனால கருவா வந்துட்டு எந்திரிச்சு முன்னாடி போய் உட்காருன்ட்டாரு. அதனால் முன்னாடி வந்து உட்காந்துட்டேன். ஏங்க இங்கனக்குள்ளேயே இவ்வளோ கூலிங்காக இருக்கே, ஆராதனை ஆலயத்தில் எவ்வளோ கூலிங்காக இருக்கும் அப்படின்னே முறைச்சிக்கிட்டே இருந்தார். நான் சொன்ன மாதிரியே அவ்வளோ கூலிங், என்னால் உட்காரவே முடியல. கிடுகிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஒரே ஒரு ஏசி தான் இருக்குது, அவ்வளோ கூலிங்காக இருக்குது. நீங்கள் வாடிப்பட்டியில் ஆராதனை ஆலயம் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கூலிங் ஓகேவா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது நம்ம சாமியை கும்பிட்டுட்டு திருப்பி நம்ம வெளியே போகும்போது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே, இங்கனக்குள்ளே நின்று யார் வாடிப்பட்டி கோயிலுக்கு வந்தாலுமே இங்கனக்குள்ளே நின்று தான் ஃபோட்டோ வந்து எடுத்துக்குவாங்க. ஏன்னா இங்கனக்குள்ளே அந்த மாதா வந்து அவ் அவங்களோட உருவம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் நாங்களுமே இங்கனக்குள்ளே ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டோம். நாங்கள் எப்போ ஃபோட்டோ எடுத்தாலுமே இங்கனக்குள்ளே வந்து தண்ணியே வராது. என்ன இந்த தடவை அதிசயமாக என்னன்னு தெரில, தண்ணி வந்து முன்னாடியும் தண்ணி வந்துட்டு இருக்கு, இங்கேயும் தண்ணி வந்து வந்துட்டுருக்கு. அதனால பசங்களை நிற்க வச்சு ஃபோட்டோஸ் வீடியோஸ் நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம். நாங்களுமே ஃபேமிலியோட எல்லோரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோ மாதிரி எடுத்துக்கிட்டோம். ஏன்னா இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு மெமரிஸ் தானே, அதனால தான்.
உரப்பா இருக்கு தெரியுதா இல்லையா? இல்லையா? சரி,
அந்த பைக்கில் வச்சிருக்கேன். வண்டிக்கு மாலையை மாற்றிட்டு கிளம்பியாச்சு. போலாமாங்க? எல்லாரும் கிளம்பியாச்சு. டோல்கேட்டில் போய் டீ குடிக்கிறதுக்காக நிற்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம்.
டோல்கேட்டில் இருக்கோம்.
இப்போ நம்ம வந்து டோல்கேட் வந்து வந்துட்டோம் டீ குடிக்கிறதுக்காக. எல்லாரும் இங்கேயே நிற்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கேயே பிளான் பண்ணியாச்சு. நாங்கள் வந்துட்டு இன்னும் அவங்கள காணோம். வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க. பரவாயில்ல, பின்னாடியே வந்துட்டாங்க போல இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். vlog பிடிச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த மாதிரி கோயில் குளத்துக்குலாம் போகும்போது வீட்டிலேருந்தே சமைச்ச சாப்பாடெல்லாம் கொண்டு போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி கொண்டு போகல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவையாவது இதை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். வீட்டுக்கு வந்தோடனே இந்த vlog-ஐ முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்டா, அமைதியாக இருங்கடா பேசாதீங்கடான்னு சொன்னால் பேசிக்கிட்டே இருக்காங்க. கடைசி முடிக்க என்னை அந்த வீடியோவே எடுக்க விடல. அதனால தான் நான் இப்போ பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். டாடா.